அன்பான இனிய உறவுகளே, கண்மணிக்கும் அன்புக்கும் ரொமான்ஸோ ரொமான்ஸ் போயிட்டு தாங்க இருக்குது. இதில் வந்து பற்ற வைக்கிற மாதிரியே இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வந்து ஏதாவது குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இவங்களை முறியடிக்கிற மாதிரி அங்கே ஒரு திருவிழா நடக்குது. பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு என்ன வேண்டுனாலும் நீங்கள் வந்து நல்ல மனசோட, சுத்தமான தூய்மையான மனசோட வேண்டிக்கிட்டு இந்த வடை, அதுவும் எண்ணெயில் எடுக்கிறது என்னங்கப்பா, அவங்க பார்த்தா வண்டு கதையை கொண்டாந்தாங்க, இவங்க பார்த்தா வடை கதையை கொண்டாடுறாங்க. நடக்காத லாஜிக் இல்லாத கதையை கொண்டு வராங்க. சரி பார்ப்போம், வேற வழி இல்லைல்ல. பார்த்தா கையை விட்டு எடுத்தா ஒன்றுமே சுடாது, நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்றாங்க. கண்மணி என்ன பண்ணுது, நம்ம போய் பண்ணுவோம், என் புருஷன் நல்லா இருக்கணும், அவர் கூட நான் நூறு வயசு நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு போகிறாங்க. யாருமே இறங்கலைங்க, முன் வரல. ஆத்தாடி கையை சுட்டுவிடும், கொதிக்கிறேன் இல்லையா, ஐயோ அப்படின்னு மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வரவும், ஏ வேணாம் அப்படிங்கிறாங்க அவங்க அத்தையிலேருந்து எல்லாருமே. வேணாம் கண்மணி, வேணாம் வேணாம்னு எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. பார்த்தா வடை சுட ஆரம்பிக்கிறாங்க, அழகாக எடுக்கிறாங்க. ஆனால் வெது வெதுப்பு இருக்கத்தான் செய்யும். அன்பு வராருங்க, வந்துட்டு ஏய் கண்மணி எதுக்கு இது உனக்கு தேவையா, இதெல்லாம் என்ன மூட நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டியதான், இப்பெல்லாம் பண்ணாத அப்படி சொல்லி தட்டி விட்டுறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இரு வா அப்படின்னு சொன்ன கையோட, ம் வெண்ணிலா நீயும் பயபக்தியோட நல்ல மனசுள்ள தானே, நீ எடே, நீ வடை சுடு, உன்னை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கல. ஆ அது வந்து அப்படிங்கல பார்க்குறாங்க. ம் உனக்கு யார் மேலே அன்பு இருந்தா நடக்கணும்னு நினச்சிட்டு நீ வடையை சுடு அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, ம் நான் உண்மையான அன்பு தானே அன்பு மேலே வச்சிருக்கேன், நம்ம பண்ணுமா வேணாமா, ஐயோ வேணாப்பா நம்ம கெட்ட மனசோட இருக்கோம், நான் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில பிடிச்சி இழுத்தாந்து வச்சு விட்றாருங்க. அவங்க அண்ணனா தம்பி, அன்போட தம்பி என்ன பண்றாரு, இழுத்தாந்து வச்சு விட்றாங்க. நீ உட்காரு வெண்ணிலா, ம் சுடு சுடு, எங்க கண்மணி எப்படி நல்லவளோ அது மாதிரி நீ நல்லவள் தான், அதனால சுடு சுடு அப்படின்னு சொல்ல, ஐயோ என்ன இது, அதெல்லாம் முடியாது அதெல்லாம் முடியாதுன்னு எந்திரிக்க பார்க்கல டக்குன்னு கையை பிடிச்சி உள்ளார திணிச்சு விட்றாரு. எடுமா வடைய அப்படின்னுட்டு ஆன்னு கத்திடுறாங்க. பார்த்தா கையெல்லாம் வெந்து போயிருது. என்ன வெண்ணிலா அப்ப நீ கெட்ட மனசுக்காரியா நல்ல மனசுக்காரி இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே முறைச்சு பாக்குறாங்க. கண்மணி அன்பு செம்ம சிரிப்பா போகுது. சரியான கூத்து நடக்குதுங்க. வெண்ணிலானால ஒன்றும் பண்ண முடியல. ஐயோ ஐயோன்னு துடிக்குது. அன்பு பாக்குறாங்க, ம் எங்க பின்னாடி வேவு பார்த்துட்டு இருந்தீல, இனிமே ரெண்டு மூணு நாளைக்கு வரவே மாட்டேன், போப்போ ஆஸ்பத்திரி கிளம்பு அப்படிங்கிறாங்க. அடங்கொய்யால இப்படி பண்ணி விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க அப்படின்னு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.